வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக் நம்ம பேச போகிறோம். இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் நம்ம எப்போதும் பேசுகிறோம். இன்னைக்கு டாபிக் என்னன்னா, உங்கள் மனதை பற்றி தான் நம்ம நிறைய பேசுவோம். உங்கள் மனசில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை சேமிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதை நான் கேட்டேன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, என்ன சேமிக்கிறோம் நம்ம மனசில், எல்லாம் பிரச்சனைகள், கோபதாபங்கள், வருத்தங்கள், ஏமாற்றங்கள், சோகங்கள் இதுதானே இருக்குது அப்படிம்பாங்க. உண்மைதான். ஏன் அப்படி இருக்குன்னா, நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்லதும் நடக்குது, தீயதும் நடக்குது, எல்லாருக்கும் அதே தான். ஆனால் நாம் சேமித்து வைத்து கொள்வது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனதின் தன்மை எப்படின்னா, இந்த நல்ல விஷயங்களெல்லாம் மறந்துடும். நம்ம எத்தனையோ சின்ன சின்ன சந்தோஷங்கள், பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்கவுங்க வாழ்க்கையில நிச்சயமா இருக்கும். ஆனால் அதையெல்லாம் ரொம்ப ஈஸியாக மறந்துடும். இப்போ ஒரு நாள் வந்து ஃபேமிலியோட ஒரு மாலுக்கு போகிறீங்க, ஒரு சினிமா பார்க்குறீங்க, ஃபுல்லாக நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் தானே. ஆனால் என்னென்னா, அந்த சந்தோஷம் எவ்வளோ நேரம் மனசில் நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா, மேபி ஒரு நாள், 2 நாள், 3 நாள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சோ 10 நாள் கழிச்சோ யாராவது கேட்டால் எங்கே போனீங்க அன்றைக்குன்னா ஜஸ்ட் ஃபேமிலியோட அப்படின்னு சொல்லுவீங்களே தவிர ரொம்ப டீட்டெயிலாக நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க மாட்டீங்க. இதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள். ஒரு நல்ல உணவு சாப்பிட்றோம், ஒரு நல்ல லஞ்சு வீட்லேயோ வெளியிலையோ ஏதோ ஒன்று ரொம்ப திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, அந்த நிமிஷம் நம்ம சொல்கிறோமே தவிர அடுத்த ஒரு 24 மணி நேரமோ இல்லை 2 நாள் கழிச்சோ பார்த்து யாராவது கேட்டால் இல்லை யார்கிட்டயாவது பேசினா கூட ரொம்ப நல்லா இருந்தது லஞ்சுன்னு சொல்லுவோம். என்னென்ன சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டி வரும், மறந்துடுவோம். சந்தோஷம் கொடுக்கும் விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப சீக்கிரம் இந்த மனம் மறந்துவிடும். ஆனால் அந்த கோபதாபங்கள், துக்கங்கள், வருத்தங்கள், யாரோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அது எவ்வளோ நமக்கு வலிக்குது. அது மாதிரி கவுன்சிலிங்ல நான் பார்த்துருக்கேன், சில பேர் 30-40 வருடங்கள் கழித்து கூட அத்தனை வருடங்கள் முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லுவாங்க, அப்படியே இன்னைக்கு நடந்த மாதிரி சொல்லுவாங்க. அவ்வளோ தூரம் அவங்க மனசுல அது அந்த பசுமரத்தாணி போல பதிந்து விட்டதுன்னு சொல்லலாம். அந்த வேதனையிலேருந்து வெளிவர முடியாமல் திணறுவாங்க. அதனால உங்க மனம் ரொம்ப நெகட்டிவா இருக்கு, ரொம்ப கோபம் வருது, நிறைய ரெஸ்ட்லெஸ்னஸ், ரொம்ப இரிட்டேஷன், எரிச்சல் இதெல்லாம் வருது, யாரை பார்த்தாலும் ஒரு கோபமா வருது, யார்கிட்டையும் சரியா பேச முடியல, இந்த மாதிரிலாம் இருந்ததுனாலே நீங்க நிச்சயமா கொஞ்சம் உட்கார்ந்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க மனம் முழுக்க உங்க வாழ்க்கையில நடந்த பிரச்சனைகள், சோகங்கள், துன்பங்கள், துக்கங்கள் இதெல்லாம் தான் இருக்கும். எல்லாருக்கும் துன்பங்கள் சோகங்கள்லாம் இருக்கு, இல்லாத மனிதர்கள் கிடையாது.
ஆனால் நாம் வந்து எதை சேமித்து வைத்துக் கொள்கிறோம், எதை விட்டுடுறோம், அதை பொறுத்து தான் நமது மனம் சிந்திக்கும், செயல்படும். அப்படி பார்க்க போனால் சந்தோஷங்களே அதிகமாக சேமிச்சோம்னா நம்ம மனமும் எப்போதும் சந்தோஷமா இருக்கும். பிரச்சனைகள் இருந்தாலும் அது இருக்கட்டும், அதை கவனிப்போம். ஆனால் நமக்கு இவ்வளோ நல்ல விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில இருக்கு அப்படிங்கிற சிந்தனை இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த கிராட்டிடியூட்னு சொல்லுவாங்க, ஒரு நன்றி, கடவுளுக்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லக்கூடிய தன்மை மனசுல இருந்ததுன்னா நிச்சயமா நம்ம மனம் செயல்படும் விதமே ரொம்ப நல்லா இருக்கும். யாரை பார்த்தாலும் அன்பா பேச முடியும், ஒரு அக்கறையோட நம்ம பேச முடியும், பாசிட்டிவா பேச முடியும், பாசிட்டிவா நடந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி ஒரு மனநிலை, மனம் அந்த மாதிரி செயல்படணும்னா அதுக்குண்டான இன்புட்ஸை அதிகமாக மனசுல சேமிச்சு வைக்கணும். இப்போ இதை எப்படி பண்றதுன்னா இதுக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ சந்தோஷங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயம், ஒரு ஃபேமிலியோட உட்காந்து நல்ல ஒரு உணவு சமைச்சு சாப்பிட்றீங்க வீட்டில், இல்லை ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு சாப்பிட்டுட்டு போகிறாங்க, அவங்க வந்து உங்களை ஜென்யூனாக உண்மையாகவே பாராட்டுறாங்க, ஏதோ உங்களுடைய செயல்கள் பற்றியோ சமையல் பற்றியோ வீட்டை பற்றியோ இல்லை குடும்பத்தை பற்றியோ ஏதோ ஒரு விஷயம் வந்து உண்மையாகவே பாராட்டுறாங்கன்னா உண்மையாக உங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தோட வெளியில் போயிட்டு வரீங்க, இல்லை சில வேலைகள் வச்சுருக்கீங்க, இந்த அத்தனை வேலைகளையும் நீங்கள் நினச்ச டைம்குள்ளே கரெக்டாக முடிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய சந்தோஷம். அது தினம் தினம் கிடைக்கிறது இல்லை, சில நாட்கள் தான் கிடைக்கும் இல்லையா? அதுவுமே ஒரு சந்தோஷம். ஒரு நாள் காலை எழுந்த உடனே ஜன்னலை திறந்து பார்க்குறீங்க, ஒரு நல்ல நீலவானம், நல்ல பளிச்சுன்னு ஒரு வெயில் வருது, ஒரு நல்ல கிளைமேட் இருக்குது, ரொம்ப சூடாகவும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது, அப்போ நமக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சந்தோஷங்கள் இன்னும் சொல்லப்போனால் ஒரு சின்ன குழந்தையோட விளையாடுறீங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நமக்கு. ஒரு இன்னசென்ட்டான குழந்தையோட விளையாடும் போது கிடைக்கிற மகிழ்ச்சி அதுக்கு வந்து ஈடு இணையே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம் நிச்சயமா. ஆனால் இதெல்லாம் அச்சீவ்மெண்ட்ஸ் கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதாவது அச்சீவ் பண்ணாதான் சந்தோஷம். எல்லா அச்சீவ்மெண்ட்ஸும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. சில சமயம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாணவர் படிச்சிருப்பாரு, இரவு பகல் படித்து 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 அந்த 12வது வகுப்பு +2 முடிக்கும் போது பெருசாக நல்ல மார்க் வாங்கியிருப்பார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவரை நீங்கள் பாராட்டும் போது கூட பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆயாசமான ஒரு உணர்வு இருக்கும், அப்பா எவ்வளோ இதுக்காக நம்ம கஷ்டப்பட்டோம். அது அச்சீவ்மெண்ட் தான், சந்தோஷம்தான். ஆனால் உள்ளபடி பார்க்கணும்ப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிற எண்ணம் இன்னும் கொஞ்சம் மேலோங்கி இருக்கலாம் கண்டிப்பாக பல பேருக்கு. அந்த மாதிரி அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு இன்னோசென்ட்டான ஒரு ஸ்பான்டேனியஸ் சந்தோஷத்தை கொடுக்காது. ஆனால் நான் சொல்கிற விஷயங்கள், இந்த ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு குழந்தையோட விளையாடுறது, ஒருத்தருடைய பாராட்டு, இதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்போது முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு அதை அக்னாலேஜ் பண்ணணும்.
அதை நாம் ஒத்துக்கணும். இந்த நிமிடம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி நாம் ஒப்புக்கொள்ளும் போது அது நம் மனதில் நிச்சயமாக பதியும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் அன்றாட வாழ்க்கையில் எல்லாருக்குமே இருக்குது. அதை நம்ம உணர்ந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி மனசில் பதிய வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மனம் செயல்படும் விதம் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சந்தோஷங்களை அதிகமாக மனசில் சேமித்து வச்சுக்க பழகிக்குங்க.